கிறிஸ்து இயேசுக்குள்ளான உங்கள் அனைவருக்கும் சமாதானம் உண்டாவதாக. இன்றைய தியானத்திற்காக எடுத்துக்கொள்ளப்பட்ட வேத வசனம் யோசுவா 3ஆம் அதிகாரம் 7வது வசனம். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, நான் மோசேயோடு இருந்தது போல உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் எல்லாரும் அறியும்படிக்கு இன்று அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். அல்லேலூயா. இந்த செய்தியினுடைய தலைப்பு உன்னை மேன்மைப்படுத்துவேன். அல்லேலூயா. ஆகவே இங்கே யோசுவாவுக்கு சொல்கிறார் ஆண்டவர், என்ன சொல்கிறாரு? நான் மோசேயோடு கூட இருந்தது போல் உன்னோடும் இருக்கிறேன் என்பதை இஸ்ரவேல் ஜனங்கள் எல்லாரும் அறியும்படிக்கு இன்றைக்கு அவர்கள் கண்களுக்கு முன்பாக உன்னை மேன்மைப்படுத்துவேன். ஆகவே இன்றைக்கும் அந்த வார்த்தை யோசுவாவுக்கு மாத்திரமல்ல, அவரை விசுவாசித்து அவரை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு அவருடைய அடிச்சுவடியில் நடக்கிற அவருடைய பிள்ளைகளுக்கும் இந்த வார்த்தை சொந்தமாகும். அல்லேலூயா. ஆகவே இன்றைக்கு நம்மை பார்த்து சொல்கிறாரு, சத்துருக்கு முன்பாக, சாத்தானுக்கு முன்பாக நான் மோசேயோடு இருந்த போல உங்களோடு இருப்பேன்னு சொல்லி சத்துருக்கு முன்பாக நம்மை மேன்மைப்படுத்துகிறவராக இருக்கிறார். அவர் தான் சங்கீதக்காரன் கூட சொல்லும்போது, சத்துருக்கு முன்பாக நீர் எனக்கு ஒரு பந்தியை ஆயத்தப்படுத்தி என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணுகிறார். பாருங்க, சத்துருக்கு முன்பாக நம்மை உயர்த்துகிற தேவன், சத்துருக்கு முன்பாக நமக்கு பந்தியை ஆயத்தப்படுத்தி கொடுக்கிற தேவன். ஆகவே யோசுவாவை உயர்த்தி மேன்மைப்படுத்தின தேவன் மட்டுமல்ல, இந்த 2023 நம்மையும் மேன்மைப்படுத்த வல்லவர். எப்படி அந்த மோசேக்கு உடன் ஊழியக்காரனாய் யோசுவா வாழ்ந்தான், பணிவிடை செய்தான். அது மாத்திரம் இல்லை, கானான் தேசத்தை வேவு பார்த்து வந்த 12 பேரில் 2 பேர் நல்ல செய்தி சொன்ன அந்த 2 பேரில் ஒருவர் யோசுவா. ஆகவே அப்படிப்பட்ட நல்ல செய்தியை நம்ம சொல்லணும், விசுவாசமான வார்த்தைகளை நம்ம பேசணும். யோசுவாவும் காலேபும் விசுவாசமான வார்த்தைகளை பேசினாங்க. 10 பேர் அவிசுவாசமான வார்த்தைகளை பேசினாங்க, வேவு பார்க்க போனவங்க. ஆகவே இந்த யோசுவாவை போல் நாமும் விசுவாச வார்த்தைகளை பேசும்போது கர்த்தர் நம்மையும் சத்துருக்களுடைய மத்தியில் நம்மை மேன்மைப்படுத்த வல்லவர். வேலை செய்கிற இடத்துல, படிக்கிற இடத்துல, வியாபாரம் செய்கிற இடத்துல, எந்த இடத்துல வந்து எந்த ஸ்தானத்தில் வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன்னு சொன்ன தேவன் எந்த ஸ்தானத்தில் இருந்தாலும் நம்ம வந்து நம்மை மேன்மைப்படுத்துகிற தேவனாக இருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். ஆகவே அவருடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவோம். இந்த வார்த்தைக்கு நாம் ஏற்றுக்கொண்டு அந்த வார்த்தையின் பிரகாரமாக செயல்பட ஒப்பு கொடுப்போம். நிச்சயமாய் தொடர்ந்து வருகிற புத்தாண்டிலையும் நம்ம தொடர்ந்து நம்மை மேன்மைப்படுத்த அவர் ஆயத்தமாக இருக்கிறார். அந்த மேன்மைப்படுத்துகிற காரியத்துக்கு நீங்கள் ஆயத்தமாக இருக்கிறீங்களா? இல்லை என்றால் இன்றைக்கி ஆயத்தப்படுங்க. உங்களை சுத்திகரித்து கொள்ளுங்க, பரிசுத்தம் பண்ணி கொள்ளுங்க. கர்த்தர் சாத்தானுக்கு முன்பாக உங்களை மேன்மைப்படுத்துவார். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நேசிக்கு நல்ல தகப்பனே, இந்த நல்ல கொடுத்த நல்ல பூஸ்டான வார்த்தைக்கு நன்றி. மேன்மைப்படுத்துவேன்னு சொன்னீங்களாப்பா. ஆமாம் ஆண்டவரே, யோசுவா மாத்திரமல்ல, இன்றைக்கு உண்மை யாரெல்லாம் உண்மையாக பின்பற்றி வாழ்கிறார்களோ, உம்முடைய அடிச்சூட்டில் உண்மையாக நடந்து வருகிறார்களோ, நடக்கிறார்களோ, அவர்களை மேன்மைப்படுத்த வல்லவராக இருக்கிறதுக்காக நன்றி. இந்த ஆசீர்வாதத்துக்கு நாங்கள் சுதந்திரவாளியாய் தொடர்ந்து செயல்பட உதவி புரியும். பலப்படுத்துங்க, ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையிலும் அவரை அறிகிற அறிவிலும் வளருங்கள். அவருக்கு இப்பொழுதும் என்றென்றைக்கு மகிமை உண்டாவதாக. நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன், ஆமேன், ஆமேன்.